ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு இல்லைன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்புன்னு சொல்லலாம். அது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
இந்த கத்திரிக்காயில் 2-3 வெரைட்டி இருக்கும். ஒன்று வந்து வரி கத்திரிக்காய், ஒன்று வந்து வயலட், நல்ல டார்க் வயலட்டில் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி லைட் வயலட்டாக இருக்கிறது தான். இதுதான் நாட்டு கத்திரிக்காய். நல்லா கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காவை இப்படி நாட்டு கத்திரிக்காயில் குழம்பு வச்சா தான் ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது கூட ஒரு முருங்கைக்காவும் சேர்த்து பண்ணோன்னா இன்னும் குழம்பு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும்.
இந்த குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம்.
கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், 3 பச்சை மிளகாய் கீறினது, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 2 நாட்டு தக்காளி, ஒரு 10 அல்லது 15 பூண்டு, கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம், இப்போ புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூனு, கொஞ்சம் நல்லெண்ணெய்.
கத்திரிக்காயை நம்ம இப்போது முழுசாக தான் போட போகிறோம். இந்த மாதிரி கீறி வச்சுருக்கோம், தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். தக்காளியும் அந்த மாதிரி வெட்டி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பண்ணுவோம். அடுப்பில் குக்கரை வச்சுக்கோங்க. அப்புறம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயமும் போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வதக்கிக்கோங்க நல்லா. வெங்காயம் ஓரளவு வதங்கினோன்னே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியும் வெங்காயமும் வதங்குறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்லோவில் வச்சு லைட்டாக மூடினீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் இதில் சேர்த்துக்குவோம்.
அதில் நல்லா வதக்கிக்கோங்க.
கத்திரிக்காயோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இருக்குது, அதை ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படி வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து இதை வதக்கிக்கோங்க குழம்பு மிளகாத்தூள் போட்டு. அப்புறம் புளி தண்ணியை கரைச்சி விட்டுருங்க.
இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான் ஆட் பண்ணோம். இப்போது நான் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி தேவை அப்படின்னா தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிட்டோம். உப்பு காரமும் செக் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து குக்கரை மூடிடுவோம். குக்கர் மூடிட்டு ஒரு விசில் வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வச்சு நம்ம இறக்கிடலாம். இப்போது விசில் வந்து நம்ம ஸ்லோவில் ஒரு 5 நிமிஷம் வச்சு நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம். ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. நம்ம திறப்போம். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் தெளியலைன்னா நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வந்துடும். சூப்பராக வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு தயாராகிடுச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. சுட சுட சாதத்தில் இந்த புளிக்குழம்பு ஊற்றி தொட்டுக்க ஒரு அப்பளம் இருந்தால் போதும், ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.